Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த நாட்களிலே நம்ம ஞானஸ்தானத்தை பற்றி அநேக காரியங்களை நம்ம தியானித்தோம். இன்றைக்கும் ஒரு காரியத்தை தியானிக்கும்படியாக உங்கள் முன்பாக நான் வைக்கிறேன். கர்த்தர் நமக்கு வேண்டிய ஞானத்தையும் வெளிப்பாடுகளையும் கர்த்தர் நமக்கு தருவாராக. ரோமர் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் வாசிக்கிறதான நேரத்தில், ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவும் நியாயப்பிரமாணம் அவனை ஆளுகை செய்கிறது என்று அறியாமல் இருக்கிறீர்களா அப்படின்னு நியாயப்பிரமாணத்தை தெரிந்த யூதர்களிடத்துல, இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த கேள்வியை கேட்கிறான். எப்படின்னா, ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நியாயப்பிரமாணம் அவனை ஆளுகை செய்கிறது என்பதாக. நியாயப்பிரமாணம் எப்போ கொடுக்கப்பட்டது? மோசேயின் கையில கொடுக்கப்பட்டது. மோசே கையில, மோசே காலத்தில் கொடுக்கப்பட்டது. அதற்கு முன்பு என்ன பிரமாணம் இருந்தது என்றால் வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, மனசாட்சியின் பிரமாணம். மோசேயின் காலம் வரைக்கும் மனசாட்சியின் பிரமாணம். மோசேயின் காலத்திலிருந்து இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் நியாய பிரமாணம். இயேசு கிறிஸ்துவின் காலங்களுக்கு அப்புறம் கிருபையின் பிரமாணம். இப்ப நம்ம வாழுகிற காலம் கிருபையின் காலத்துக்குள்ள, கிருபையின் பிரமாணங்களுக்குள்ள நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்படியானா நியாய பிரமாணம் எந்த மனிதராலையும் அழிக்க முடியாது. அதை தாங்க அவர் சொல்ல வர்றார். நியாய பிரமாணத்தை ஒரு மனுஷனாலையும் என்ன செய்ய முடியாது, அழிக்க முடியாது. அந்த நியாய பிரமாணத்தை எல்லாரும் கை கொண்டே ஆகணும். ஆனா எல்லாரும் கை கொள்ள முடியாததுனாலதான் கிறிஸ்து இந்த பூமிக்கு வர வேண்டிய அவசியம் இருந்தது. கிறிஸ்து இந்த உலகத்திற்கு அவர் என்ன செய்தார், வந்தார். அதனால் அவர் சொன்னார், நான் நியாய பிரமாணத்தை அழிக்க வரல, அதை நான் நிறைவேற்ற வந்தேன்னாரு. அவர் ஒருத்தர் தான் நியாய பிரமாணத்தை எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றி முடித்தார். இப்போ இப்போ ஒன்னாம் கிளாஸ் படிக்கிறோம், ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறோம், ஒவ்வொரு காலகட்டத்தில் படிக்கிறோம். நாம மாறிக்கிட்டே போவோம். ஆனால் அந்த புக்குகள் ஒரு நாள் மாறாது. அதை படிக்கிறவங்க திரும்ப திரும்ப ஒன்றாம் கிளாஸ் படிக்கிறவங்க திரும்ப சேர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இல்லை நான் ரெண்டாம் கிளாஸ் வந்துட்டு அதனால் இனிமேல் புக்கு கிடையாது அப்படின்னு ரெண்டாம் கிளாஸ்க்கு வந்த பிறகு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு ஒன்றாம் கிளாஸுக்குன்னு சிலர் இருப்பாங்க. அதுபோல தான் நியாயப்பிரமாணமும் நாம வந்ததுனால நியாயப்பிரமாணம் அழிஞ்சிட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. அது என்னைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கிருபையின் பிரமாணத்துக்கு வருகிறதுக்கு முன்பு வர ஒரு மனிதனை நியாயப்பிரமாணம் தான் என்ன செய்யும், ஆளுகை செய்யும். ஏனென்றால் இந்த நியாயப்பிரமாணத்தை அழிக்க முடியாது. ஆனா ஒவ்வொரு மனிதனும் இந்த கிருபையின் பிரமாணத்துக்குள்ள வந்தாகணும்.
அதுக்கு தான் அந்த ஏழா ஏழாம் அதிகாரத்தை வா ரோமர் புஸ்தகத்துல வாசிக்கிற நேரத்தில் அவர் சொல்கிறாரு, முதல் கணவன் உயிரோடு இருக்கும்போது ஒரு மனைவி ரெண்டாவது திருமணம் பண்ணக்கூடாது. அப்படி அவள் பண்ணிட்டா அவளுக்கு பேரு விபச்சாரி. இப்போ நம்முடைய பிரச்சனை என்னன்னா, முதல் கணவன் சாகடிக்க முடியாது, அதுதான் நியாயப்பிரமாணம். ஆனா ரெண்டாவது மணவாளனாகிய இயேசுவோடு நம்ம இணைஞ்சியும் ஆகணும். அப்ப நம்ம என்ன செய்யறது? முதல் கணவன் உயிரோடு இருக்கும்போது ரெண்டாவது கணவனாகிய கிறிஸ்துவை நம்ம என்ன செய்ய முடியாது, மணக்க முடியாது. அப்படி நம்ம அந்த கிறிஸ்துவோடு வந்து நம்ம இன்னொரு கணவனோடு இணைந்தா அவங்களுக்கு பேர் விபச்சாரின்னு வருது. அப்படியானா அந்த நான் எப்படி கிறிஸ்துவோடு இணைவேன்? அந்த கணவன் உயிரோடு இருக்காரே, இந்த மணவாளனோடு நான் எப்படி இணைவேன்னா, அதுக்கு தான் வேதம் சொல்லுது, நீ செத்துரு, கணவனை கொல்லாத, நீ செத்துட்டனா அந்த முதல் கணவன்கிட்ட இருந்து நீ விடுதலை அடைகிற, இன்னொரு கணவனோடு கூட நீ என்ன செய்கிற, இணைக்கப்படுகிற. இன்றைக்கு ஞானஸ்தானத்தை குறித்து நம்ம என்ன தியானிக்க போறோம்னா, அதுதான் அடக்க ஆராதனை. ஞானஸ்தானம் என்றால் அடக்கம் பண்ணப்படுதல் என்ற தலைப்புல தான் இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம், தியானிக்க போறோம். ரோமர் ஆறாம் அதிகாரத்துக்கு நீங்க வாங்க. இந்த ஆறாம் அதிகாரத்தை நீங்க பொறுமையா வாசிப்பீர்களானா ஞானஸ்தானத்தை குறித்து நிறைய விளக்கங்களை இந்த புஸ்தகத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செய்றார் சொல்றார். அதுல மூணாவது வசனத்துல அவர் சொல்றார், புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நாம இருக்கும்படியாக அதற்கு அவருடைய மரணத்துக்குள்ளாகும் ஞானஸ்தானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட நீங்கள் அடக்கம் பண்ணப்பட்டீர்கள். நான் ஒரு புதிதான ஜீவனுள்ள மகளாய் வாழும்படியாக, புதிய மணவாளனை நாம் தரித்து கொள்ளும்படியாக, அவரோடு கூட நான் நான் நடக்கும்படியாக நான் என்ன செய்றேன்னா, கிறிஸ்துவுடன் கூட அடக்க அந்த மரணத்துக்குள்ளான ஞானஸ்தானத்தினால நான் அடக்கம் பண்ணப்பட்டுட்டேன். நான் எங்க செத்துட்டேன்னு சொல்றாருன்னா, கிறிஸ்துவுடனே கூட நீ ஞானஸ்தானத்துக்குள்ள நீ செத்துட்ட. இந்த ஞானஸ்தானத்துல நீ செத்தபடினால முதல் கணவன்கிட்ட இருந்து நீ விடுதலை அடைஞ்சிட்ட. முதல் கணவனுடைய பிரமாணத்திலிருந்து நீ விடுதலை அடைஞ்சிட்ட. முதல் கணவனுடைய உடன்படிக்கையிலிருந்து நீ விடுதலை அடைஞ்சிட்டு இப்ப இரண்டாவது மணவாளனாகிய கிறிஸ்துவோடு கூட நீ எழும்புகிறபடினால், அதாவது இயேசு மரித்து உயிரோடு எழும்பினபடினால் நீயும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நீ யாரோடு கூட எழும்புகிறாய்னா அந்த கிறிஸ்துவோடு கூட எழும்புகிறாய். அந்த கிறிஸ்துவாகிய மணவாளனை நீ தரித்துக் கொள்கிறாய். அதனாலதான் நான் அடுத்த வசனம் சொல்லுது, நாலாவது வசனம், அவருடைய மரணத்தின் சாயலிலே இணைக்கப்பட்டால் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் உனக்கு பங்கு உண்டு. இந்த இடத்துல, இந்த ஞானஸ்தானத்துல, இந்த அடக்க ஆராதனையில ரெண்டு காரியம் நடக்கிறது. நம்ம சொல்றோம்ல, ஒரு கல்லுல ரெண்டு மாங்கான்னு சில நேரம் சொல்ற மாதிரி இந்த ஞானஸ்தானத்துல ரெண்டு விதமான ஆசீர்வாதம் கிடைக்கிறது. ஒண்ணு, அங்க என்ன நடக்குன்னா, நீ தண்ணிக்குள்ள மூழ்கும் போது, நீ உள்ள தண்ணிக்குள்ள போகும்போது நீ பழைய மனுஷனை அடக்கம் பண்ணுகிறாய். பழைய மணவாளனாகிய நியாயப்பிரமாணத்திலிருந்து நீ விடுதலை அடைகிறாய். நீ எழும்பும் போது கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலின் சாயலோடு கூட நீ எழும்புகிறபடினால், அவர் உயிரோடு எழும்பினபடினால் நீயும் உயிரோடு எழும்புகிறாய். இப்பொழுது நீ என்ன சாயலை தரித்துக்கிறாய்னா உயிர்த்தெழுதலின் சாயலை தரித்துக் கொள்கிறாய். நீ இப்ப யாருடைய உடன்படிக்கைக்கு பங்காளியாகிறன்னா புதிய மணவாளனுடைய கூட, கிறிஸ்துவோடு கூட நீ என்ன செய்யற, இணைக்கப்படுகிற. இதுதாங்க ஞானஸ்தானம். சில நேரங்கள் நம்ம நினைக்கலாம், அது என்ன ஒரு சின்ன காரியம், அதுல என்ன இவ்வளோ பெரிய மாற்றம் நினைக்கலாங்க. இது ஒரு மறுபிறப்பு என்று தீத்து சொல்றார். இது மறு ஜென்ம முழுக்குன்னு சொல்றார். யோவான்ட்ட யோவான் புஸ்தகத்துல நிக்கோதேமுட்ட பேசும்போது, அந்த இயேசு பேசும்போது சொல்றார், ரெண்டு பிறப்பு அங்க சொல்லப்படுது. ஒன்று மாமிச பிறப்பு, இன்னொன்று ஆவியின் பிறப்பு. அந்த மாமிச பிறப்பும் எப்படி தான் வருதுன்னா, தண்ணிக்குள்ள இருந்து தான் மாமிச பிறப்பும் நடக்குது. ஆவியின் பிறப்பும் எங்க இருந்தா தொடங்குதுன்னா தண்ணிக்குள்ள இருந்து தாங்க இந்த ஆவியின் பிறப்பும் என்ன செய்து தொடங்குது. அப்ப பழைய வீட்டிலிருந்து நாம அதை அழிக்க முடியாது. நாம செத்துட்டா புதிய மணவாளனோடு கூட நமக்கு என்னது உண்டு, பங்கு உண்டு. இதை வெளிப்படுத்துகிற ஒரு ரகசியம் தான் இங்க ரோமர் புஸ்தகத்துல சொல்லப்படுதுங்க. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க எடுக்கிற ஞானஸ்தானத்துல, நாம எடுக்கிற ஞானஸ்தானத்துல, இல்ல இன்னும் நீங்க எடுக்க இதை கேட்டுக்கொண்டிருக்க பிள்ளைங்க எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க போறீங்களோ, நீங்க எடுக்க போகிற ஞானஸ்தானத்துல ரெண்டு காரியம் நடக்கிறது. ஒன்று அடக்கம் நடக்கிறது, இன்னொன்று உயிர்த்தெழுதல் நடக்கிறது. அடக்கமே வேண்டாம்னு சொல்லிட்டு உயிர்த்தெழுதலுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, எதிர்பார்க்க கூடாது. எவன் அடக்கம் பண்ணப்பட்டானோ அவனுக்கு தான் உயிர்த்தெழுதல். நான் அடக்கத்துக்குள்ளே போக மாட்டேன்னா நம்ம உயிர்த்தெழுதல் பண்டிகையும் கொண்டாடக்கூடாது, உயிர்த்தெழுதல் காலை வேளையையும் எதிர்பார்க்கக்கூடாது, உயிர்த்தெழுதல் உண்டுன்னு நம்ம பிரசங்கமும் பண்ணக்கூடாது. யாருக்கு உயிர்த்தெழுதல் என்றால் எவன் அடக்கம் பண்ணப்பட்டுகிறானோ, யார் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் உயிர்த்தெழுதல். அதனாலதான் ஒரு மனிதனை அடக்கம் பண்ணப்படும் போது தேவ பிள்ளைங்க சொல்லுகிற காரியம், இவனை உயிர்த்தெழுதலுக்குன்னு நான் என்ன செய்றேன், விதைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ புரியுதா? அது மாமிசத்துல நடக்கிற காரியம். ஆனா ஆவியிலே நாம எப்பவும் இணையிறோம்டா, நாம கிறிஸ்துவோடு கூட எழும்புகிறோமே, அந்த நேரத்திலே ஆவியில கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை நம்ம தரித்துக் கொள்கிறோம். உயிர்த்தெழுதலின் சாயலை நாம இணைகிறோம், அணிந்து கொள்கிறோம். இதை தான் பிலிப்பியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நான் எப்படியாகிலும் இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை நான் அறிந்து கொள்வதற்காக அவருடைய மரணத்திற்குள்ளான மரணத்துக்குள்ளாக என்னை ஒப்பு கொடுத்தே அப்படின்னு சொல்றார். அதாவது அந்த இடத்துல அவர் எதை சொல்றாருன்னா ஞானஸ்தானத்தை சொல்றார். எனக்கு ஒரு உயிர்த்தெழுதல் வல்லமை வேணும், உயிர்த்தெழுதலின் கால வேலை வேணும், என்னுடைய சரீரமும் உயிர்ப்பிக்கப்பட வேண்டுமானா நீ அடக்கம் பண்ணப்பட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் உயிர்த்தெழுதல் யாருக்கென்றால் அடக்கம் பண்ணப்பட்டவர்களுக்கு. எனவே இன்றைக்கு நாம் தியானித்த காரியம் என்னன்னா, ஞானஸ்தானம் என்றால் அங்கு அது வந்து ஒரு அடக்க ஆராதனையும் ஒரு உயிர்த்தெழுதலும் நடக்கிறதான இடம்தாங்க இந்த ஞானஸ்தானம். எனவே இதை நம்ம வேண்டான்னு சொல்ல முடியாது, அது நமக்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. நாம் அந்த சாயலை தரித்து கொள்ள நாம் அந்த மரணத்துக்குள்ளாக நம்ம ஒப்பு கொடுப்போம். அப்போ தான் புதிய மணவாளனோடு கூட நாம் என்ன செய்ய முடியும், கரம் பிடிக்க முடியும். தெய்வ பிள்ளையே சோதரம், உங்களை நீங்கள் அந்த காரியத்துக்கு ஒப்பு கொடுங்க. ஒப்பு கொடுத்துருந்தீங்கன்னா இந்த அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்காங்க, அதனுடைய அதற்குள்ளே இருக்கிற மென்மையான ஆசீர்வாதங்களை நீங்கள் புரிஞ்சுக்காங்க. இது பெரிய மாற்றங்களை நம்ம ஆவிக்குரிய காரியத்தில் நமக்கு உண்டு பண்ணி தரப்போகிறது. தேவன் இந்த வார்த்தை நிமித்தம் உங்களை பிளஸ் பண்ணுகிற இந்த வார்த்தை நிமித்தம் கர்த்தர் உங்களை இன்னும் ஆவிக்குரிய ஆழங்களுக்குள்ள கர்த்தர் கொண்டு செல்வாராக. அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென்.